நம்ம கஷ்டப்பட்டு 50 வயசுல சம்பாதிச்சதை நம்ம பிள்ளைங்க 25 வயசுல சம்பாதிக்கிறாங்கன்னா ஒவ்வொரு தாய் தகப்பனும் பெருமைப்பட வேண்டுமே தவிர ராஜ்குமார் சார் மாதிரி பொறாமைப்படக்கூடாது.
ம்.
சார், அன்னைக்கு நம்ம அப்பா 50 ரூபாயை மிச்சப்படுத்துறதுக்காக அரை மணி நேரம் நடந்தார் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க அரை மணி நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக 50 ரூபாய் செலவழிக்கிறார்கள் என்றால் அவங்க பொருளாதாரத்துல வேற லெவல் போயிட்டாங்க.
பெரிய ரேஞ்சு.
நீங்க இன்னும் பழைய கதையவே பேசிக்கிட்டு எல்லாம் குடிச்சுக்கிட்டு திரியிறாங்களாம். எங்க ஐடியில் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களும் இப்படியா இருக்காங்க. வீட்டுக்கு ஒரு பிள்ளைங்க ஐடியில் இருக்கிறாங்க, அப்படியா திரியிறாங்க.
இல்ல வெள்ளிக்கிழமைக்கு மேலதான்.
நீங்களே சொல்லுங்க ஐயா. என்னங்கய்யா?
இல்ல வெள்ளிக்கிழமைக்கு மேலதான்.
இன்னைக்கு வந்து திடீர்னு வேலையை விட்டு வரட்டி விட்டுருவாங்களாம். எல்லாரும் தெருவில் வந்து இப்படியே உட்காந்துருப்பாங்களாம். நான் கேட்குறேன், கொரோனா முடிஞ்சு 2 வருஷம் ஆச்சு, வேலையை விட்டு விரட்டி விட்டவங்களாம் இப்படியே பண்ணு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்டில். யார் கையவும் நம்பி இருக்காம அவன் சொந்தமா ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி, ஒரு ஃப்ரீலான்சர் வச்சு அவன் தனி தொழிலதிபரா மாதிரி ஜெயிச்சிட்டான் சார். சார், சோபா பாயின்னு ஒருத்தன் சார், கூகுளில் போட்டு பாருங்க, சோபா பாயின்னு ஒருத்தன், முகமது ரசூல், சின்ன பையன் குண்டு குண்டுன்னு இருக்கான்.
ம். ம். ம்.
அவங்க அப்பா ஒரு ஃபர்னிச்சர் கடை வச்சிருந்துருக்கிறாரு. கடன் வாங்கிட்டு போறவங்களாம் திருப்பியே தரமாட்டாங்களாம். நொந்துக்கிட்டே கடந்திருக்காரு. கவலைப்படாதீங்கப்பா, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு கடைக்குள்ள போய் நின்றுக்கிட்டு ஒரு வீடியோ எடுத்து, இந்த சோபா வெறும் 1500 ரூபாய் தான், யாருக்கு வேண்டுமானாலும் நான் தருகிறேன், வீட்டுக்கே வந்து தருகிறேன்னு இவன் பாட்டுக்கு வீடியோவை போட்டான். கிரிக்கெட் வீரர் அஸ்வின் அவனுக்கு பாராட்டு சொல்லியிருக்காரு. தம்பி, உன் கடைக்கு நான் ஒரு நாள் வர்றேன், உன் கடையில உனக்கு நான் சோபா வாங்குறேன் அப்படின்னு இருக்காரு.
ம்.
எங்க இருக்கிற கிரிக்கெட் வீரர் எங்க இருக்கிற பையனுக்கு பாராட்டு சொல்லியிருக்கிறார். இப்ப அந்த பையன் நெல்சன் படத்துலயும் விக்னேஷ் சிவன் படத்துலயும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறார்.
ம்.
எங்க தலைமுறை யார் கையவும் எதிர்பார்க்கலைங்க.
நீங்க
என் வீட்டில் உட்காந்து எங்க அப்பா பிசினஸையும் நான் டெவலப் பண்றேங்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கிறாங்க.
அவ்வளவு அறிவியா அந்த பிள்ளைகளுக்கு.
அறிவு இருக்குது, அவங்க ஜெயிக்கிறாங்க. எவ்வளவு தூரம் முன்னேறி வந்து கொண்டிருக்கிறோம். தம்பி சொன்ன மாதிரி வேலை வாய்ப்புலாம் அன்னைக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தது. கவிதை பூரா அப்படித்தான் எழுதுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம்.
கரும்பலகையில் தொடங்கும் கல்வி கடைசியில் கருப்பு அங்கியில் முடிகிறது, ஒவ்வொருவர் கையிலும் காகித திருவோடு. இப்படி ஒரு கவிதை இருந்ததுங்க.
ம்.
பெரியோர்களே, எங்கள் பட்டங்களை தட்டு வடிவில் தாருங்கள், நாங்கள் பிச்சையாவது எடுக்கிறோம். இப்படிலாம் கவிதை இருந்தது.
எழுதுனது நீங்களா?
நான் எழுதலை சார், போன ஜென்ரேஷன். ஆனா இன்னைக்கு யாருக்கிட்டையும் யாரும் வேலை கேட்கறதே இல்லை. வெளிநாட்டுல வேலை பார்க்கிற அந்நிய செலவாணியை அதிகம் வாங்குகிற நாட்டை சேர்ந்தவர்கள் நம் இந்திய நாட்டின் இளைஞர்கள் என்று ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது என்றால் எவ்வளவு பெரிய விஷயம். அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல டிவி இருந்ததாங்க?
ம்.
போன ஜென்ரேஷனுக்கு டிவி இருந்ததா வீட்டில்? ஒன்று பஞ்சாயத்து போர்டில் ஆம்பளைங்க உட்காந்து பார்த்துருவாங்க.
அதுக்கு முந்தி டிவியே கிடையாது.
கிடையாது. நம்ம இதுக்கே வரும். அதுக்கு முன்னாடி மனுஷங்களே கிடையாது.
இல்ல இல்ல, நான் 60ல இருந்து சொல்றேம்மா, நீங்க 6000க்கு போறீங்க.
டிவி வந்ததுக்கு அப்புறம் நான் சொல்றேன்.
இல்லை, நான் டிவி வந்ததுக்கு அப்புறமே சொல்கிறேன். தெருவில் ஒரு பணக்காரங்க வீட்டில் டிவி இருக்கும். அந்த தெருவில் உள்ள எல்லாரும் அவங்க வீட்டு வாசலில் தொண்ணாந்துக்கிட்டு நிற்பாங்க தெரியுமா? இன்னைக்கு ஒரு நாள் ஒளியும் ஒளியும் பார்க்க விட மாட்டாங்களா?
ம்.
ஞாயிற்றுக்கிழமை அந்த ஒரு பாடாவதி படம், கணவனே கண்கண்ட தெய்வம், பானை பிடித்தவள் பாக்கியசாலி, ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணி, இந்த படத்தை பார்க்கறதுக்கு யார் யார் வீட்டு வாசலிலும் நின்னோம். இன்னைக்கு நம்ம வீட்டில் பொருளாதாரம் எவ்வளவு வளர்ந்திருக்கிறது, எல்லார் வீட்லேயும் தேட்டரில் இருக்கிற மாதிரி டிவி பார்த்து கொண்டு இருக்கிறோம் என்றால் இந்த தலைமுறை தான் நாங்கள் மகிழ்ச்சியா இருக்கு. இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கிற திருவள்ளூர் மண்ணின் மைந்தர்களே, பப்பாசி சகோதரர்களே, மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்த பெரியோர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் எதிரணியிலிருந்து ராஜ்குமார் சார் ரொம்ப அருமையாக பேசினார்.
நல்ல வாத்தியார் இல்லம்மா.
வாத்தியார்னா அப்படி தான் பேசுவார், பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் போக மாட்டார்.
ம். அவருக்கு ஏன் இவ்வளோ கைதட்டு?
நல்லா பேசுவார், பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டார்னு.
லீவ் அன்னைக்கு போக முடியாதுல்ல.
இன்னைக்கு லீவா?
அவருக்கு லீவு,
எப்படி தான்
அவர் லீவு.
ஒருத்தருக்கு மட்டும் 365 நாள் லீவு கிடைக்குது.
ஏமா உங்களுக்கு வயித்தெரிச்சல் வாத்தியார்களை பார்த்தா?
அவர் மட்டும் இன்றைய ஜெனரேஷனை பார்த்து வைத்தறிச்சல் படலாம், அவரை பார்த்து நாங்கள் வைத்தறிச்சல் படக்கூடாதா?
ம். படுங்க படுங்க.
அந்த காலத்தில் திருமணம் எல்லாம் எவ்வளவு ஈஸியாக நடந்தது. சொந்தக்காரர்களே திருமணம் செய்து வைத்தார்கள். எப்படி வைத்தார்கள்? நம்ம அம்மாவுக்கு ஒரு தம்பி இருப்பான், சித்தப்பா பையனோ பெரியப்பா பையனோ. 30 வயசு வரைக்கும் அந்த பையனுக்கு கல்யாணமே ஆயிருக்காது. இங்கே பத்தாப்பு தான் ஒருத்தி முடிச்சிருப்பா. தாய் மாமனை கட்டிக்கோ படக்குன்னு கட்டி வச்சிருவாங்க. 20 வயது வித்தியாசத்தில் எத்தனை திருமணங்கள் நடந்திருக்கிறது.
ஆனா கடைசி வரைக்கும் அவங்க நல்லா இருந்தாங்கல்ல.
நல்லா இருக்காங்க நீங்க பாத்தீங்களா?
ஏமா
நல்லா இருக்காங்க நீங்க பாத்தீங்களா? அந்த பொண்ணுகிட்ட கேட்டீங்களா? 40 வயசுல கல்யாணம் முடிச்சவர் நல்லா இருப்பாரு, 20 வயசுல 40 வயசுக்காரனை கல்யாணம் முடிச்சவன் நல்லா இருக்கலாம் நீங்க கேட்டீங்களா? நாங்க கேட்டோம்.
எங்க கிட்ட சொன்னாங்க.
அவளுக்கு ஓவியம் வரைய தெரியும், அவளுக்கு பல்லாங்குழி விளையாட தெரியும், அவளுக்கும் பச்சை குதிரை தாண்ட தெரியும்.
ம்.
படக்குன்னு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. தன் கனவுகளை எல்லாம் தொலைத்து விட்டு அடுப்படியிலேயே ஒரு காலத்தில் எங்க பெண்கள் கிடந்தார்கள். இப்ப முடிச்சு வைப்பீங்களா? மா, நான் மாஸ்டர் டிகிரி முடிச்சு வேலைக்கு போய் நீ எனக்கு எவ்வளவு சம்பாதிச்சியோ, நம்ம அப்பா எனக்கு எவ்வளவு செலவழிச்சாரோ அந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்து உங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துட்டு தான் நான் கல்யாணத்துக்கு கண்ணு.
ம். 30 வயசாயிரும்.
ஆகட்டும் ஆகட்டும், இப்ப என்ன போச்சு?
ம். என்ன போச்சு?
எங்க தம்பி 27 வயசுல இருக்கிறான்ல, தம்பி 27 வயசுல இருக்கார்ல.
யாரு அவர்? உங்க அணிமா.
சார், இப்ப பெண்ணுக்கு வயசு மூத்து இருந்தா கூட முடிச்சுக்கிறாங்க தெரியுமா? எவ்வளவு மாற்றம். சச்சின் வந்து தன்னை விட 3 வயசு மூத்த பொண்ணை தான் திருமணம் முடித்திருக்கிறார். எங்க தம்பிக்கு ஒரு 30 வயசுல ஒரு நல்ல பொண்ணை நாங்க பார்த்து முடித்து வைப்போம்.
ம்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? 50 வயசுல நீங்க முடிச்சுக்கோங்க.
அவர் இனிமே பட்டிமன்றத்துக்கு வரமாட்டாரு.
நீங்க கல்யாணம் பண்ணாட்டி பரவாயில்ல.
இவங்க வாங்குற கடைசி சம்பளத்தை எங்க பிள்ளைங்க முதலையே வாங்கிருதான். இது பெருமையா பொறாமையாயா?
ம்.
பொறாமை. இவ்வளவு பொறாமை பெத்த பிள்ளைகள் மேல இருக்கவே கூடாது.
ம்.
நம்ம கஷ்டப்பட்டு 50 வயசுல சம்பாதிச்சதை நம்ம பிள்ளைங்க 25 வயசுலேயே சம்பாதிக்கிறாங்கன்னா ஒவ்வொரு தாய் தகப்பனும் பெருமைப்பட வேண்டுமே தவிர ராஜ்குமார் சார் மாதிரி பொறாமைப்படக்கூடாது.
ம்.
சார், அன்னைக்கு நம்ம அப்பா 50 ரூபாயை மிச்சப்படுத்துறதுக்காக அரை மணி நேரம் நடந்தார் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க அரை மணி நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக 50 ரூபாய் செலவழிக்கிறார்கள் என்றால் அவங்க பொருளாதாரத்துல வேற லெவல் போயிட்டாங்க.
பெரிய ரேஞ்சு.
நீங்க இன்னும் பழைய கதையவே பேசிக்கிட்டு எல்லாம் குடிச்சுக்கிட்டு திரியிறாங்களாம். எங்க ஐடியில கம்பெனியில வேலை பார்க்குறவங்களும் இப்படியா இருக்காங்க. வீட்டுக்கு ஒரு பிள்ளைங்க ஐடியில இருக்கிறாங்க, அப்படியா திரியிறாங்க.
இல்ல வெள்ளிக்கிழமைக்கு மேலதான்.
நீங்களே சொல்லுங்க ஐயா. என்னங்கய்யா?
இல்ல வெள்ளிக்கிழமைக்கு மேலதான்.
அப்படிலாம் இல்லைங்க, எல்லா பிள்ளைங்களும் அப்படி இல்லைங்க.
இல்ல எல்லாரையும் சொல்லலாமா, பொதுவா.
எல்லாரையும் நீங்க பாட்டுக்கு சொல்றீங்க. ஒரு காலத்துல நம்ம தெருவில் போன ஜென்ரேஷன் ஆண்கள் எங்கேயோ போய் குடிச்சிட்டு வந்து மனைவியை தெருவில் இழுத்து போட்டு அடிப்பாங்க தெரியுமா?
ம்.
ஆனா இன்னைக்கு அப்படி எங்கேயாவது நீங்க பார்த்துருக்கிறீங்களா?
ம்.
இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் அவங்க பேசிக்கிற மொழி பார்த்தீங்களா சார்?
எவ்வளோ அழகா பேசுறாங்க.
ஹாய் டார்லிங், நீ ஏதாவது சமைக்கிறியா? இல்லடா எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கு. ஓகே, நான் உனக்கு சேர்த்து பார்சல் வாங்கிட்டு வந்துடட்டுமா? வாங்கிட்டு வா.
ஹாய் பன்னிக்குட்டி,
சார், எவ்வளோ ஃப்ரெண்ட்லியா வாழ்றாங்க.
மாமா குட்டி.
மாமா குட்டி, செல்ல குட்டி. ஒரு லாங் டிரைவ் போவோமா? முன்னாடியெல்லாம் நம்ம அம்மா அப்பாட்ட இப்படி பேசியிருக்காங்களா?
இல்லை.
நம்ம அப்பா அம்மா கிட்ட இப்படி பேசியிருக்காங்களா? அப்படின்னா அப்பா வந்துட்டாருன்னு அர்த்தம், அப்படின்னா அப்பாவுக்கு பசிக்குதுன்னு அர்த்தம், ம் அப்படின்னா போதும்னு அர்த்தம்.
ம்.
இன்னைக்கு அப்படி கிடையாது. கணவரே வந்து, ஏம்மா தோசை இன்னைக்கு நான் சொல்கிறேன், நீ போய் சட்னி அரைச்சிட்டு வா, ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆ. ஏன்னா தோசை வட்டமா வராதுன்னு அவருக்கு தெரியும்.
தோசை வட்டமா வருது, சதுரமா வருது, வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கா இல்லையா?
வருது.
அதான் கேள்வி.
ஏ.
இப்போ எப்போ பார்த்தாலும் அன்னைக்கு காலத்தில் உட்காந்து இடியாப்பம் சாப்பிட்டதையும் ஆப்பம் தின்னதையுமே பேசிக்கிட்டு நாங்கள் பாருங்க நூடுல்ஸ் பானிபூரின்னு எவ்வளோ வெரைட்டியாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். குளவெறியோடு பேசுகிறாரு. அன்னைக்கு வந்து திடீர்னு வேலையை விட்டு வரட்டி விட்டுருவாங்களாம், எல்லாரும் தெருவில் வந்து இப்படியே உட்காந்துருப்பாங்களாம். நான் கேட்குறேன், கொரோனா முடிஞ்சு 2 வருஷம் ஆச்சு, வேலையை விட்டு விரட்டி விட்டவங்களாம் இப்படியே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்டில். யார் கையவும் நம்பி இருக்காம அவன் சொந்தமா ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி, ஒரு ஃப்ரீலான்சர் வச்சு அவன் தனி தொழிலதிபரா மாதிரி ஜெயிச்சிட்டான் சார். சார், சோபா பாயின்னு ஒருத்தன் சார், கூகுளில் போட்டு பாருங்க, சோபா பாயின்னு ஒருத்தன், முகமது ரசூல், சின்ன பையன் குண்டு குண்டுன்னு இருக்கான்.
ம். ம். ம்.
அவங்க அப்பா ஒரு ஃபர்னிச்சர் கடை வச்சிருந்துருக்கிறாரு. கடன் வாங்கிட்டு போறவங்களாம் திருப்பியே தரமாட்டாங்களாம், நொந்துக்கிட்டே கடந்திருக்காரு. கவலைப்படாதீங்கப்பா, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு கடைக்குள்ள போய் நின்றுக்கிட்டு ஒரு வீடியோ எடுத்து, இந்த சோபா வெறும் 1500 ரூபாய் தான், யாருக்கு வேண்டுமானாலும் நான் தருகிறேன், வீட்டுக்கே வந்து தருகிறேன், இவன் பாட்டுக்கு வீடியோவை போட்டான். கிரிக்கெட் வீரர் அஸ்வின் அவனுக்கு பாராட்டு சொல்லியிருக்காரு. தம்பி உன் கடைக்கு நான் ஒரு நாள் வர்றேன், உன் கடையிலே உனக்கு நான் சோபா வாங்குறேன் அப்படின்னு இருக்காரு.
ம்.
எங்க இருக்கிற கிரிக்கெட் வீரர் எங்க இருக்கிற பையனுக்கு பாராட்டு சொல்லியிருக்கிறார். இப்ப அந்த பையன் நெல்சன் படத்துலயும் விக்னேஷ் சிவன் படத்துலயும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறார்.
ம்.
எங்க தலைமுறை யார் கையவும் எதிர்பார்க்கலைங்க.
நீங்க
என் வீட்டில் உட்காந்து எங்க அப்பா பிசினஸையும் நான் டெவலப் பண்றேங்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கிறாங்க.
அவ்வளோ அறிவியா அந்த பிள்ளைகளுக்கு.
அறிவு இருக்குது, அவங்க ஜெயிக்கிறாங்க.
இப்போ மற்றவங்களுக்கெல்லாம்
மற்றவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
குறை சொல்றாங்க,
காதலில் தோல்வி அடைந்தவர்கள் தான் அன்றைக்கு தாடி வைத்தார்கள். ஏன் தெரியுமா? அன்னைக்கு தாடி வச்சுட்டு வீட்டுக்குள்ள போங்க, செருப்பு பிஞ்சிரும், மொதல் ஷேவ் பண்ணிட்டு வா அப்படின்னு அன்னைக்கு அப்பாக்கள் திட்டுனாங்க, தாத்தாக்கள் திட்டுனாங்க. இன்னைக்கு சொல்லிடுவீங்க, எப்பா எனக்கு தாடி வச்சிருக்கிறது பிடிச்சிருக்குப்பா, இதான்ப்பா இப்போ ஃபேஷன். அப்படியாப்பா வச்சுக்கோ, கொஞ்சம் ட்ரிம் பண்ணி வச்சுக்கோ. ஏன் நாங்க எப்படி இருக்கணும் என்பதை நாங்கள் தேர்வு செய்கிறோம், குடும்பம் ஒத்துக்கொள்கிறது. அன்னைக்கு நீங்க எப்படி இருக்கணுங்கிறதே உங்களால தேர்வு செய்ய முடியலையா?
முடியாது முடியாது, அப்பா அடிப்பார்.
தலை நிறைய எண்ணெயை தேய்ச்சி, அன்னைக்கு பசங்க எப்படி வருவாங்க, தலை நிறைய எண்ணெயை தேய்ச்சி இப்படியே வலியும் எண்ணெயெல்லாம் இப்படியே சேக் சீவி அப்படியே பரிதாபமா வருவாங்க. இன்னைக்கு எங்க பிள்ளைங்க அப்படியே குச்சி குச்சியா வச்சுக்கிறாங்க, அவனுக்கு பிடிச்சிருக்கு வச்சிருக்காங்க,
ம். அதுல குருவி வந்து உக்காந்துட்டு போகுது.
உட்காந்துட்டு போகுது. அது ஒரு நல்ல சமூக சேவை தானே சார். இருக்கிறவன் அள்ளி முடிகிறான், இல்லாதவங்க ஏன் வருத்தப்படுறீங்க?
இல்ல நான் சொல்லலம்மா, பொதுவா சொன்னேன், நான் சொல்லல.
இந்த ஜென்ரேஷன் பொறுப்பு இல்லாமல் இருக்கிறார்கள், அப்படி இருக்கிறார்கள், இப்படி இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், போன ஜென்ரேஷனை விட இந்த ஜென்ரேஷன் நல்லா படிக்கிறாங்களா, போன ஜென்ரேஷன் நல்லா படிச்சாங்களா?
இப்பதான் 600க்கு 600 வாங்குறான்.
600க்கு 600 ஒரு பிள்ளை எடுக்குது சார். கூலி தொழிலாளியுடைய மகள் 600 மார்க் எடுத்துருச்சு. நம்மெல்லாம் முடிஞ்சிச்சாங்க.
தமிழ்ல 100 போடுறாங்க.
100 மார்க் எப்படிங்க எடுக்க முடியும்? இங்கிலீஷ்ல 100 மார்க் போடுவாங்களா? அப்ப எவ்வளவு அவ அச்சடிச்ச மாதிரி படிச்சிருக்கிறா. நீட் எக்ஸாம்ல 720 720க்கு ஒருத்தன் எடுத்திருக்கான், பிரபஞ்சன் ஒரு பையன்.
ம் ம்
எப்பட்றா பொறுப்பு இல்லாத பிள்ளைங்க இப்படி படிப்பாங்களா?
ம்
இவ்வளவு தேர்ச்சி விகிதம் வருமா? அந்த டெஸ்ட் வைக்கிறாங்களாம், இந்த டெஸ்ட் வைக்கிறாங்களாம். கஷ்டமா இருக்கு, உங்களுக்கு தான் கஷ்டமா இருக்கு.
ம்.
பிள்ளைங்க யாராவது கஷ்டப்பட்டாங்களா டீச்சர்?
இல்ல இல்ல.
100 டெஸ்ட் வைங்க, அவன் பாட்டுக்கு இருப்பான், நீ பாட்டுக்கு வை, நான் படிக்கிறத தான் படிக்க போறேன். நீ 50 டெஸ்ட் வச்சா என்ன, 1000 டெஸ்ட் வச்சா என்ன, கடைசி நேரத்தில் கீ நோட்டுன்னு ஒன்று கொடுக்க போறீங்க. அதை உட்காந்து அவன் கட கட கடன் படிச்சு அதை மட்டும் எழுதி 60 மார்க் வாங்கிட்டு ஹாயா போயிடுவான் டீச்சர். நீங்க கஷ்டப்பட்டா நாங்கள் என்ன பண்றது உங்க வயித்தெரிச்சலுக்கு?
ம்.
இதுல வேற கூட்டு சேர்க்கிறாரு இங்க எல்லா ஆசிரியர்கள்லாம் எங்க இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி அவங்களெல்லாம் கைதட்ட வச்சு, இது ஒரு பொழப்பா? நல்லா பேசி கைதட்டு வாங்கணும், டீச்சர்களையா பார்த்து கைதட்டு வாங்குறது.
அவங்களா தையா கை தட்டினாங்க.
எப்படியோ ஒரு இனம் இனத்தோட சேர்ந்துக்கிடுச்சுன்னு வைங்களேன்.
பாப்பா.
இதுல நாங்கள் அந்த காலத்தில் பம்பரம் விளையாண்டோம், கோலி விளையாண்டோம், அது விளையாண்டோம். இந்திய அணியில விளையாண்டீங்களா?
ம்.
நீங்க யாராவது இந்திய அணியில விளையாண்டீங்களா?
கிரிக்கெட் விளையாடிருந்தாலும் இந்திய அணிக்கு.
கிரிக்கெட்ல சேலத்துல ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்த நடராஜன் இன்னைக்கு இந்திய அணியில நம்ம தமிழ்நாட்டின் பெருமையை கொண்டு போய் நிப்பாட்டிட்டான். நம்ம தமிழ்நாட்டு பிள்ளை பிரக்ஞானந்தா உலக அளவுல அவனை ஜெயிக்க யாருமே இல்லைன்னு முத்திர பதிச்சிட்டான்.
ம்
எல்லாம் சாதாரண வீட்டு பிள்ளைகள். அன்னைக்கு பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்க விளையாடுறத கூட பார்க்க விட மாட்டாங்க. மா தெருவில் கபடி விளையாடுறது விளையாடத்தான் செய்வாங்க, நீ வீட்டுக்குள்ள போய் உட்காரு. இன்னைக்கு பெண்கள் கிரிக்கெட்டில் மிட்டாலி ராஜ் உலக சாதனை செய்திருக்கிறார். சச்சின் டெண்டுல்கரை தாண்டிருச்சு.
ம் ம்
நாங்க எவ்வளவு தூரம் முன்னேறி வந்து கொண்டிருக்கிறோம். தம்பி சொன்ன மாதிரி வேலை வாய்ப்புலாம் அன்னைக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தது. கவிதை பூரா அப்படித்தான் எழுதுவாங்க, பார்த்திருக்கீங்களா?
ம்
கரும்பலகையில் தொடங்கும் கல்வி கடைசியில் கருப்பு அங்கியில் முடிகிறது. ஒவ்வொருவர் கையிலும் காகித திருவோடு. இப்படி ஒரு கவிதை இருந்ததுங்க.
பெரியோர்களே, எங்கள் பட்டங்களை தட்டு வடிவில் தாருங்கள், நாங்கள் பிச்சையாவது எடுக்கிறோம். இப்படிலாம் கவிதை இருந்தது.
எழுதுனது நீங்களா?
நான் எழுதலை சார், போன ஜென்ரேஷன். ஆனா இன்னைக்கு யாருக்கிட்டையும் யாரும் வேலை கேட்கறதே இல்லை. வெளிநாட்டுல வேலை பார்க்கிற அந்நிய செலவாணியை அதிகம் வாங்குகிற நாட்டை சேர்ந்தவர்கள் நம் இந்திய நாட்டின் இளைஞர்கள் என்று ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது என்றால் எவ்வளவு பெரிய விஷயம். அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல டிவி இருந்ததாங்க?
ம்.
போன ஜென்ரேஷனுக்கு டிவி இருந்ததா வீட்டில்? ஒன்று பஞ்சாயத்து போர்டில் ஆம்பளைங்க உட்காந்து பார்த்துருவாங்க.
அதுக்கு முந்தி டிவியே கிடையாது.
கிடையாது. நம்ம இதுக்கே வரும், அதுக்கு முன்னாடி மனுஷங்களே கிடையாது.
இல்லை இல்லை, நான் 60ல இருந்து சொல்றேம்மா, நீங்க 6000க்கு போறீங்க.
டிவி வந்ததுக்கு அப்புறம் நான் சொல்றேன். இல்லை, நான் டிவி வந்ததுக்கு அப்புறமே சொல்றேன். தெருவில் ஒரு பணக்காரங்க வீட்டில் டிவி இருக்கும். அந்த தெருவில் உள்ள எல்லாரும் அவங்க வீட்டு வாசல்ல தொண்ணாந்துக்கிட்டு நிற்பாங்க தெரியுமா? இன்னைக்கு ஒரு நாள் ஒளியும் ஒளியும் பார்க்க விட மாட்டாங்களா?
ம்.
ஞாயிற்றுக்கிழமை அந்த ஒரு பாடாவதி படம், கணவனே கண்கண்ட தெய்வம், பானை பிடித்தவள் பாக்கியசாலி, ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணி, இந்த படத்தை பார்க்கறதுக்கு யார் யார் வீட்டு வாசலிலும் நின்னோம். இன்னைக்கு நம்ம வீட்டில் பொருளாதாரம் எவ்வளவு வளர்ந்திருக்கிறது, எல்லார் வீட்லையும் தேட்டர்ல இருக்கிற மாதிரி டிவி பார்த்து கொண்டு இருக்கிறோம் என்றால் இந்த தலைமுறை தான் நாங்கள் மகிழ்ச்சியா இருக்கு. அன்னைக்கு ஐஸ் வண்டியில ஒருத்தர் ஐஸ் வித்துக்கிட்டு வருவார், பார்த்துருக்கீங்களா சார்? கேசரி ஐஸு, ஜவ்வரிசி, பால் ஐஸு, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதெல்லாம் வித்துக்கிட்டு வருவாங்க.
பால் ஐஸ், கப் ஐஸ்.
டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டே வருவாங்க. காசு உள்ள பிள்ளைங்க 10 காசுங்க ஒரு ஐஸு, அது கூட நிறைய பிள்ளைகள்கிட்ட இருக்காது. இந்த 10 காசு வச்சிருக்க பிள்ளைங்க கம்பீரமாக வாங்கி சாப்பிடும். காசே இல்லாத பிள்ளைங்க அந்த ஐஸ்காரன் கூடயே போவாங்க. எல்லா ஐஸும் விற்ற உடனே மிச்சம் பிஞ்சு கிடக்கும் இல்லையா, அந்த ஐஸ் அந்த ஆள் தருவார், அதை வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் ஐப்பாக்கால போய் ஐஸ்கிரீம் வாங்கி மேலே டாப்பிங்ஸ் என்ன வாங்குறதுங்கிற அளவுக்கு அவங்க யோசிக்கிறார்கள் என்றால் பொருளாதாரத்தில் இன்றைய பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். நான் ஒன்றை சொல்லி நான் முடிச்சிடறேன், கண்டிப்பாக முடிச்சிடறேன்.
முடிச்சிருங்க, நீங்க தான் ஊருக்கு போகணும்.
ஒரு காலத்துலங்க ஜாதிய ஏற்றத்தாழ்வு நம்ம போன ஜென்ரேஷன் வரைக்கும் இருந்தது. ஒரு கவிஞன் இன்னைக்கு எங்க ஊர்ல இருந்து கண்மணி ராஜான்னு ஒரு கவிஞன் எழுதுன அந்த கவிதையை சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு அப்பா மகன்கிட்ட சொல்றார், எவ்வளவு புழுக்கமாக இருந்தாலும் பரவாயில்லை, பூட்ஸ் அணிந்து கொள். எவ்வளவு தூரமாக இருந்தாலும் பரவாயில்லை, மேலத்தெரு வழியாக சுற்றி பள்ளிக்கூடத்துக்கு போ. ஏனென்றால் அந்த தெருவில் தான் செருப்பு அணிந்ததற்காக உன் பாட்டனை கட்டி வைத்து அடித்தார்கள். போன ஜென்ரேஷன் நம்ம உணர்ந்தோமா இல்லையா? இன்னைக்கு அதே ஜென்ரேஷன்ல இருந்தா ஒரு ஆர்ஐ வந்திருக்கார், அதே குடும்பத்துல இருந்து ஒரு கலெக்டர் வந்திருக்கார், தாசில்தார் வந்திருக்கார், டீச்சர் வந்திருக்கிறாங்க, போலீஸ்காரங்க வந்திருக்காங்க. அன்னைக்கு யாரெல்லாம் கும்பிடுறேன் சாமின்னு சொன்னாங்களோ அவங்களை பார்த்து மற்றவர்கள் வணக்கம் சார்னு சல்யூட் அடிக்கிற அளவுக்கு எங்கள் தலைமுறை வளர்ந்திருக்கிறது என்றால் இதுதான் மகிழ்ச்சி, இதுதான் பெருமிதம், இதுதான் கௌரவம். நன்றி, வணக்கம்.
யாமில்லா கண்டவற்றுள் இல்லை எனத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. யாம் உண்மையாக கண்ட பொருள்களுள் வாய்மை விடத் எத்தன்மையாலும் சிறந்தவைகளாகச் சொல்லத்தக்கவை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறந்தவை என்று நான் கண்டு அறிந்த நூல்களுள் சொல்லப்பட்டவற்றுள் உண்மையை விட நல்லதாகச் சொல்லப்பட்ட அறம் வேறு ஒன்றும் இல்லை.
கலைஞர் விளக்க உரை. வாய்மையைப் போல் சிறந்த பண்பு வேறொன்றுமே இல்லை என்பதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையாகும். யாமையா கண்டவற்றுள் இல்லை எனத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. யாம் உண்மையாக கண்ட பொருள்களுள் வாய்மை விடத் எத்தன்மையாலும் சிறந்தவைகளாகச் சொல்லத்தக்கவை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறந்தவை என்று நான் கண்டு அறிந்த நூல்களுள் சொல்லப்பட்டவற்றுள் உண்மையை விட நல்லதாகச் சொல்லப்பட்ட அறம் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. வாய்மையைப் போல் சிறந்த பண்பு வேறொன்றுமே இல்லை என்பதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையாகும். யாமையா கண்டவற்றுள் இல்லை எனத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. யாம் உண்மையாக கண்ட பொருள்களுள் வாய்மை விடத் எத்தன்மையாலும் சிறந்தவைகளாகச் சொல்லத்தக்கவை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறந்தவை என்று நான் கண்டு அறிந்த நூல்களுள் சொல்லப்பட்டவற்றுள் உண்மையை விட நல்லதாகச் சொல்லப்பட்ட அறம் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. வாய்மையைப் போல் சிறந்த பண்பு வேறொன்றுமே இல்லை என்பதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையாகும். யாமையா கண்டவற்றுள் இல்லை எனத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. யாம் உண்மையாக கண்ட பொருள்களுள் வாய்மை விடத் எத்தன்மையாலும் சிறந்தவைகளாகச் சொல்லத்தக்கவை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறந்தவை என்று நான் கண்டு அறிந்த நூல்களுள் சொல்லப்பட்டவற்றுள் உண்மையை விட நல்லதாகச் சொல்லப்பட்ட அறம் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. வாய்மையைப் போல் சிறந்த பண்பு வேறொன்றுமே இல்லை என்பதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையாகும். யாமையா கண்டவற்றுள் இல்லை எனத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. யாம் உண்மையாக கண்ட பொருள்களுள் வாய்மை விடத் எத்தன்மையாலும் சிறந்தவைகளாகச் சொல்லத்தக்கவை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறந்தவை என்று நான் கண்டு அறிந்த நூல்களுள் சொல்லப்பட்டவற்றுள் உண்மையை விட நல்லதாகச் சொல்லப்பட்ட அறம் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. வாய்மையைப் போல் சிறந்த பண்பு வேறொன்றுமே இல்லை என்பதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையாகும். யாமையா கண்டவற்றுள் இல்லை எனத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. யாம் உண்மையாக கண்ட பொருள்களுள் வாய்மை விடத் எத்தன்மையாலும் சிறந்தவைகளாகச் சொல்லத்தக்கவை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறந்தவை என்று நான் கண்டு அறிந்த நூல்களுள் சொல்லப்பட்டவற்றுள் உண்மையை விட நல்லதாகச் சொல்லப்பட்ட அறம் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. வாய்மையைப் போல் சிறந்த பண்பு வேறொன்றுமே இல்லை என்பதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையாகும். யாமையா கண்டவற்றுள் இல்லை எனத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. யாம் உண்மையாக கண்ட பொருள்களுள் வாய்மை விடத் எத்தன்மையாலும் சிறந்தவைகளாகச் சொல்லத்தக்கவை வேறு இல்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறந்தவை என்று நான் கண்டு அறிந்த நூல்களுள் சொல்லப்பட்டவற்றுள் உண்மையை விட நல்லதாகச் சொல்லப்பட்ட அறம் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. வாய்மையைப் போல் சிறந்த பண்பு வேறொன்றுமே இல்லை என்பதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையாகும். யாமையா கண்டவற்றுள் இல்லை எனத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. யாம் உண்மையாக கண்ட பொருள்களுள் வாய்மை விடத் எத்தன்மையாலும் சிறந்தவைகளாகச் சொல்லத்தக்கவை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறந்தவை என்று நான் கண்டு அறிந்த நூல்களுள் சொல்லப்பட்டவற்றுள் உண்மையை விட நல்லதாகச் சொல்லப்பட்ட அறம் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. வாய்மையைப் போல் சிறந்த பண்பு வேறொன்றுமே இல்லை என்பதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையாகும். யாமையா கண்டவற்றுள் இல்லை எனத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. யாம் உண்மையாக கண்ட பொருள்களுள் வாய்மை விடத் எத்தன்மையாலும் சிறந்தவைகளாகச் சொல்லத்தக்கவை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறந்தவை என்று நான் கண்டு அறிந்த நூல்களுள் சொல்லப்பட்டவற்றுள் உண்மையை விட நல்லதாகச் சொல்லப்பட்ட அறம் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. வாய்மையைப் போல் சிறந்த பண்பு வேறொன்றுமே இல்லை என்பதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையாகும். யாமையா கண்டவற்றுள் இல்லை எனத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. யாம் உண்மையாக கண்ட பொருள்களுள் வாய்மை விடத் எத்தன்மையாலும் சிறந்தவைகளாகச் சொல்லத்தக்கவை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறந்தவை என்று நான் கண்டு அறிந்த நூல்களுள் சொல்லப்பட்டவற்றுள் உண்மையை விட நல்லதாகச் சொல்லப்பட்ட அறம் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. வாய்மையைப் போல் சிறந்த பண்பு வேறொன்றுமே இல்லை என்பதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையாகும்.